எந்த நிலையில் நான் இருந்தாலும் என்னை வெறுக்காதவர் என் இயேசு ஒருவரே. எந்த நிலையில் நான் இருந்தாலும் என்னை வெறுக்காதவர் என் இயேசு ஒருவரே, என் நேசர் ஒருவரே. நடத்த வேண்டிய ஆட்கள் சரியா பங்கல, ஆனாலும் கையை விட்டு தூக்கி தூர போடல. நானா இருந்தா தூக்கி போட்டிருப்பேன் இல்லையா? Still keeping those people because எனக்கு அடிக்கடி சத்தம் கேட்கறது ஒன்றே ஒன்று. என் ஊழியத்தில் பாஸ்டர் மோகன் சொன்னாங்க, இல்லை பாஸ்டர் கல்யாண் சொன்னார், அன்னைக்கு இருந்த துடிப்பு இன்னைக்கு மாறலன்னு காரணம் தெரியுமா? ஐம்பது வருஷத்துக்கு முன்னால் ஆண்டவர் சொன்னார், நீ இல்லைன்னா எனக்கு வேற ஆள் இல்லடான்னுட்டு. அப்போ அப்போ என் காதில் கேட்குது, நீ இல்லைன்னா son, if you don't go I have none. அது அடிக்கடி என் காதில் கேட்கறதுனால தான். நான் இல்லைன்னா மற்றவங்க செய்ய முடியாதுன்னு இல்லை, செய்ய முடியும். அவர் என்ன நம்புறாருல, என்ன நம்புறாருல, என்ன நம்பி தானே கொடுத்தாரு, என்ன நம்பி தானே வாழ்றாரு, என்ன பண்ணி தானே செய்யணும்னு நினைக்கிறாரு. அப்போ நானும் இல்லைன்னா என்ன செய்யறதுன்னு சொல்லி தான் அந்த துடிப்பு மாறாமல் ஓடுவதற்கு என் தேவன் எனக்கு கொடுத்து செய்திருக்கிறார்.